சிரிக்காதடி, சோகமாக இருக்கணே. என் பிள்ளைய போன் ரூம் விட்டு வெளில போன்னு சொன்னோன்னே எவ்வளோ கோச்சிக்கிட்டா பார்த்தியா? ரோசக்காரி என் புள்ள, நான் வச்சுக்க.
அதை நான் சமாதானப்படுத்துற பாசக்காரி ஞாபகம் வச்சுக்கோ.
போய் பாரு,
இது வாலாட்ட மாட்டா, எதுவும் பண்ண மாட்டா. மாதிரி எப்படி கோவமாமா, பயங்கரமான கோவமாமா.
கூப்பிட்டு பாரு,
மாயா மாயா, ஏ மாயா மாயா, எவ்வளவு கோவம் வருது பாரு. எதுக்கு இவ்வளோ கோவம் வருது? பாட்டுல ஒன்றும் ஆட்ட மாட்டேங்கிறா, கோவத்துல இருக்க பாரு. எனக்கு என்ன நான் பேசுறது கேட்கறா, காது விரைச்சு. ஆனா வந்து இங்க பார்க்க மாட்டா.
கூப்பிடு.
மாயா மாயா குட்டி,
எப்படி எங்க நீ வீட்டு விட்டு போகலான்னு சொல்லலாம் நீ?
அம்மா குட்டி, என் மேல கோவமாடி, என் மேல கோவமா?
ஆமாம்,
சரி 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 சரி, நான் சும்மா சொன்னேன்டி, விளையாட்டுக்கு சும்மா சொன்னேன். உன்னை நான் வெளியே போக சொல்லுவேனாடி? இப்படி கோவப்படக்கூடாது. இப்ப என்னை பாரு, என்னை பாரு, பாருடி, பாருடி.
இன்னும் கோவம் சரியாகலை, இன்னும் எங்களுக்கு கோவம் போகலையே.
உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறா இப்படி எல்லாம் கோவப்படுறது? மூஞ்சி திருப்பி, மூஞ்சி எப்படி திருப்புறான்னு பாரு.
அதான்
இப்போ ஐயோ, உனக்கு யாரு இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது? மூஞ்சி திருப்புறதெல்லாம் யார் சொல்லி கொடுக்கறது? உங்க அப்பாவா? பாரு, இந்நேரம் பட்டு பட்டுன்னு 10 வாள் ஆட்டியிருப்பா. அவளை கொஞ்ச நேரம் வெளியே போன்னு சொன்னதுக்கு கோவம் வந்துருச்சு. அப்படித்தானே? நான் தொடக்கூடாதா? நான் தொடக்கூடாதா?
ஆமாம்,
பாரு, பாக்குறத மட்டும் பாரு எப்படி பாக்குறான்னு.
தொடாத.
தொடாதேங்கிறா.
ஆமாம், தொடாத. ஒன்றும் என் பிள்ளை என்ன தொட வாடி மாயா.
ஏய்,
மித்தியா எப்படி எப்படி இதுக்கு பேர் தான் பாசம். தானாக வருது பாரு, மூஞ்சி எப்படி கொடுக்குதுன்னு.
ஏன் அப்ப அது என் மேல பாசம் இருக்கனால கோவப்படுறான்.
ம், ஒன்னுடு அச்சடி தங்கம் பாரு. இந்த மாதிரி உன்னையும் வர சொல்ல, நீ கூப்பிடு, வருவா இருப்பாங்களா?
மாயா மாயா
பாத்தியா
மாயா, வாடி வாடி வாடி.
எங்க நக்க காணா? எப்படி
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி
எப்படி தெரியுதா?
எப்படி தெரியுது பாரு.
தெரியலையடா.
அங்க அந்த காதுல கேக்குறா, இந்த காதுல கேக்குறா.
எல்லா காதுலயும் கேட்குறேன்.
தொடாத, காதை தொடாதீங்கிறா.
இங்க இதே பாரு, பாத்தியா? நீ கை காட்டு. இது உனக்கு தேவையா? இந்த வீடு சுத்தம் பண்ற சுத்தம் பண்றேன்னு வெளியில போக சொல்லுவே இனிமேலு.
சொல்ல மாட்டேன். அப்ப சுத்தமா நாடி. ஏ இங்க வாடி.
பாரு, உன்னால என் லோகி கடி வாங்குவா கவனத்துக்கோ.
என்ன என்ன ஏன் எனக்கு தானா?
இது உனக்கு தான், இது உனக்கு தான்.
சாரி சாரி சாரி. உங்க முத்தம், அதுக்கு உனக்கு 10 முத்தம்.
ஏ
இப்போ சும்மா சொன்னேன்டி நான். சுத்தமாக கூட்டி நீட்டாக இருந்தால் தான் அப்பதான் நான் வந்து அழகாக படுத்து தூங்க முடியும். சொல்லுடி சொல்ல குட்டி, என் அம்மா குட்டி தானே நீ? ஆமா ஆமா.
எவ்வளோ நேரம் ஆச்சு சமாதானப்படுத்த? ஆ.
முத்த கொடுப்பியா?
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு
ம்.
ம்.
கிடைக்கும்டா.